தெருநாய்களை பற்றித்தான் இந்த வீடியோ அமையப்போகிறது. தெருநாய்கள் பொதுவாக எல்லா நாய்களுமே மாமிசம் சாப்பிடுகிறது. எந்த மாமிசத்தை அதற்கு கொடுத்தாலும் அது விரும்பி அந்த சாப்பாடை அது சாப்பிடும். பால் ஊற்றி பால் சாதத்தை குடித்தால் அது சாப்பிடாது. அதுவே மட்டன் அல்லது சிக்கன் அதனுடைய கறியோடு கலந்த சாப்பாடை கொடுத்தால் அந்த நாய் விரும்பி சாப்பிடும். வெறும் கறியை கொடுத்தால் கூட இந்த நாய்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடும். வள்ளலார் அவர்கள் சொல்லுவார், நாய்களுக்கு நன்றி என்று சொன்னாலும் அதற்கு இந்த மாமிசத்தை கொடுக்காதீர்கள். ஏனென்றால் மாமிசம் சாப்பிடக்கூடிய நாய்க்கே அந்த நாய் குணம் வந்துவிடும், கடிக்கக்கூடிய குணம் வந்துவிடும். சமீபத்தில் குழந்தைகளை கூட ஒரு நாய் அதை கொன்றுவிட்டது, ஒரு குழந்தையை கொன்றுவிட்டது. பலர் நாய்க்கடி பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை செய்து கொள்கிறார்கள். தொப்பில் அதை சுற்றி ஒரு பத்து ஊசி போட வேண்டும் என்று சொல்வார்கள். ராபிஸ் என்ற ஒரு நோய் வரும் என்று சொல்வார்கள். அதுவும் அந்த வெறி நாய்களுக்கு. அதற்கெல்லாம் தடுப்பு மருந்து இருக்கிறது. சிலர் வீட்டிலேயே நாய்களை வளர்க்கிறார்கள். அதுவும் அது கர்ப்பமாகாமல் பார்த்து கொள்கிறார்கள். அடிக்கடி சென்று வெட்டினரி ஹாஸ்பிட்டல் என்று சொல்கிறோமே, அங்கே அழைத்து சென்று அதற்கு கருத்தடையும் செய்கிறார்கள், அதற்கான சிகிச்சைகளும் கொடுக்கிறார்கள். இதையெல்லாம் ஒரு பொதுவான பதிவாகத்தான் நான் செய்கிறேன். காரணம், நாயினால் பல தொந்தரவு. என்னை கூட ஒரு முறை கடித்து விட்டது. அது பெரியதாக எனக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் பலர் அதனால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நாய் உங்கள் அருகாமையில் அது வந்தால் நீங்கள் அங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். தற்பொழுது பலர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் சென்னை மாநகராட்சி ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். அதன்படி தெருநாய்களை எடுத்து பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும் தெருக்களில் இருந்து என்று. வளர்ப்பு நாய்களையும் அவர்கள் நாய்களை சாலையில் கொண்டு போகிறார்கள். முகக்கவசம் அதற்கு கொடுத்து போகிறார்கள். பொதுவாக இதை நிறுத்திவிடுவதே முற்றிலுமாக நல்லது என்றே நான் கருதுகிறேன். வீட்டில் வளர்ப்பவர்கள் கூட நாய்க்கு மாமிசம் கொடுக்கிறார்கள். நாய் திங்கிற நாய், மாமிசம் திங்கக்கூடிய நாய், அது மிருக குணம்தான். மிருகத்தினுடைய அது பழக்கப்பட்ட நாயாக இருந்தாலும் அதற்கு அந்த நாய் குணம்தான் இருக்கும். ஆளை கடிக்கும். அதனால் உயிருக்கே ஆபத்தை உண்டாக்கும். இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு இதை நான் தெரிவிக்கிறேன். நாய்களுடன் உஷாராக ஜாக்கிரதையாக இருங்கள். வீட்டிலே வளர்க்காதீர்கள் என்பதை சொல்லி இந்த பதிவை நான் இத்துடன் முடித்துக்கொள்கிறேன்.